Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி வெஜ் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோலா உருண்டை பண்ணுறதுக்கு ஒரு கப் Meal makker எடுத்திருக்கேன். அதை கொதிக்கிற தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். வேக வச்ச மீல் மேக்கரை ஃபில்ட்ரு பண்ணிட்டு ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்த மீல் மேக்கரை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கூடவே புதினா மல்லி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து மூணு பெரிய வெங்காயம் சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு teaspoon chilli powder. Chilli powder உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு டீஸ்பூன் பெப்பர், மூணு டீஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு மாவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நிறையா பேர் மட்டன் கோலா உருண்டை, சிக்கன் கோலா உருண்டை தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த Meal makker கோலா உருண்டை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாவுக்கு தண்ணி சேர்க்காம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம Meal makker வேக வச்சு தான் எடுத்தோம், அதனால் தண்ணி சேர்க்காமையே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை உருண்டையாக உருட்டி அதில் போட்டுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் உருண்டையை திருப்பி விடலாம். ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் உருண்டையை வெளியே எடுத்துடலாம். இந்த Meal makker கோலா உருண்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இந்த கோலா உருண்டை பண்ணுறது ரொம்பவே ஈஸியும் கூட. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இப்போது கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.